சொல்ல முடியாத பாரம் வச்சிருக்கவங்க அவங்க ஓடி வருவாங்க, சீக்கிரம் நான் ஆலயத்துக்கு வரணும், எங்குமே எனக்கு இடம் இல்லை, எங்கேயுமே எனக்கு தீர்வு இல்லை, ஆண்டுடைய பிரசன்னத்துல என் இருதயத்தை கொட்டியா தீர்க்கணும். அன்னாள் அழுது ஜெபித்தது போல என் கண்ணீர் ஆண்டுடைய சமூகத்துல அப்பா, உம்முடைய ஆலயத்துல நான் வருவது எவ்வளவு இன்பமான ஒரு காரியம். உம்முடைய ஆலய பிரகாரங்கள் மேல நான் வாஞ்சையும் தவணம் உள்ளவனுமாய் இருக்கிறேன். கோராகின் புத்திரர்கள் இதை சொல்லுகிறாங்க. தேவனுடைய கோபத்தை பெற்ற கோராகின் புத்திரர்கள் நாளடைவில சபையில அவர்கள் கர்த்தரை ஆராதிகளாய் மாறினார்கள். இவர்கள் தேவனுடைய கிருபையை ருசி பார்த்தவர்கள். பிரியமானவர்களே, அந்த ஒரு ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா, ஆலயத்துக்கு நம்ம டைம் பார்த்து வருகிறோம்னு சொன்னா, எங்கேயோ ஒரு ஓரத்துல உங்க இருதயத்துல இந்த உலகம் ஆக்கிரமித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டது. நீ உலகத்துல ஆலயத்துக்கு போவது நிறைய பேரு ஆலயத்துக்கு போகல, எதனா ஆபத்து வந்துருமோ, எதனா கஷ்டம் வந்துருமோ, எதனா வியாதி வந்துருமோ, கட்டாயத்தினால நிர்பந்தத்தினால. இல்ல இல்ல இல்ல, ஆண்டுடைய ஆலயம் எத்தனை இன்பமானவை. உண்மையாவே யார் இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போட வந்திருக்கிறீங்க? அப்படி வந்திருக்கிறவங்க தான் உண்மையில ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவங்க ஆண்டவர் கூட நல்ல ஒரு உறவில் இருக்கிறவங்க, ஆண்டவர் அவங்க கரத்தை பிடிச்சிருக்கிறாரு, ஆண்டவரை நம்பி இருக்கிறவர்கள். ஹல்லேலூயா.